ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது திருக்குறுந்தாண்டகம் பதிமூன்றாவது பாசுரம். பாசுரம் எப்படி இருக்கு? இரும்பனன்றுண்ட நீரும் போதரும் கொள்க எந்தன் அரும்பிணி பாவமெல்லாம் அகன்றன என்னை விட்டு, சுரும்பமர் சோலை சூழ்ந்த அரங்கமா கோயில் கொண்ட கரும்பினை கண்டு கொண்டு என் கண்ணினை களிக்குமாறே. இரும்பனன்று உண்ட நீரும் போதரும் கொள்க எந்தன் அரும்பிணி பாவமெல்லாம் அகன்றன என்னை விட்டு, சுரும்பமர் சோலை சூழ்ந்த அரங்கமா கோயில் கொண்ட கரும்பினை கண்டு கொண்டு என் கண்ணினை களிக்குமாறே. விசேஷம்னா இரும்பனன்றுண்ட நீரும் போதரும் கொள்க. முன்னாடியே படிச்சிருக்கோம். இரும்பனன்ற நீர் இரும்ப நன்று உண்ட நீர் போல் எம்பெருமானுக்கு எந்தன் அரும்பெறல் அம்பு புக்கிட்டு அடிமை செய்துய்ந்து போனேன். அதே பாசுரத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க, அதே அர்த்தம் தான் அங்கே. இரும்பு அனன்று உண்ட நீரும், அனன்றுன்னா காய்ச்சி பழுக்கு பழுத்திருக்கிற நிலையில் இருக்கிற இரும்பு, அதில் தண்ணி ஊற்றினா என்ன ஆகும்? தண்ணி நீராவி ஏற்படும். கரெக்டாக அதான் அர்த்தம், இரும்பு நன்று உண்ட நீரும். அவ்வாறு நீராவியாக போனும் போன நீரும் போதரும் கொள்க, திருப்பி கிடச்சிரும். அது ஒரு நிகழக்கூடாது, நிகழ முடியாத ஒரு காரியம், ஒரு அதிசயமான காரியம். அது ப பழுத்து காய்ச்சப்பட்ட இரும்பின் மேலே விட்ட நீரும் முழுசாக ஆவியாக போயிடும். ஆனால் திரும்பி அந்த தண்ணி கிடச்சிரும் அப்படிங்கிறது எப்படி நடக்க முடியாத காரியமோ, அதே மாதிரி எந்தன் அரும்பிணி பாவமெல்லாம் அகன்றன என்னை விட்டு, என்னுடைய அரும்பிணி நோய் பாவம் எல்லாம் என்னை விட்டு போயிடுத்து. எப்படி இதுவும் நடக்க முடியாத காரியம். என்னை விட்டு பிரியாமலே இருந்து இந்த இரு இருந்திருந்த இவைகளெல்லாம் என்னை விட்டு போய்விட்டன. அது எப்படி இருக்குன்னா, பழுக்க காய்ச்சிய இரும்பில் விட்ட நீர் நமக்கு மீண்டும் கிடைத்தால் போல் இருக்கிறது. இந்த போதரும்னா கிடைக்கும் நமக்குன்னு அர்த்தம். இந்த உண்ட நீரும் போதரும். அது மாதிரியாக பழுக்க காய்ந்த இரும்பில் இடப்பட்ட நீர் எப்படி காணாமல் போகும்? ஆ ஆனால் போகாது, திரும்பி நமக்கு கிடச்சிரும்னு சொல்கிற மாதிரி என்னுடைய பாவம் எல்லாம் போயிடுது. உங்களுக்கு புரியுறதுன்னு நினைக்கிறேன். இது ரெண்டையும் கம்பேர் பண்ணுறேன். அப்புறம் சுலபமான போர்ஷன் தான். சுரும்பமர் சோலை சூழ்ந்த வண்டுகள் நிறைந்திருக்கிற சோலைகளால் சூழப்பட்ட அரங்கமா கோவில் கொண்ட திருவரங்கத்தில் எழுந்தருளியிருக்கும் கரும்பினை பரமபோக்கியமான எம்பெருமான். கரும்புங்கிறது எல்லாரும் அனுபவித்து சுவைக்கிற ஒரு வஸ்து. அது மாதிரியே பெருமாள் இருக்காதனால கரும்பினை கண்டு கொண்டு என் கண்ணினை களிக்குமாறு, என் இரண்டு கண்களும் பெருமானை சேவித்து கழித்து அடை களிப்படைகின்றன, மகிழ்ச்சி அடைகின்றன அப்படின்னு புரியுது. திருப்பி நான் இன்சிஸ்ட் பண்ணுறதுக்கோசரம் சொல்கிறேன், எப்படி பழுக்க காய்ந்த நீரில் இடப்பட்ட நீரை நாம் மீண்டும் பெறுவோமோ, இது மாதிரி நடக்க முடியாது, நடக்கவே முடியாத காரியம். அதே மாதிரி தான் நடக்கவே இன்னொரு நடக்கவே முடியாத இன்னொரு காரியம், என்னை விட்டு பிணி நோய்களும் பாவங்களும் விட்டு செல்லுது. அதுவும் நடந்து விட்டது. ஏன்னா இந்த பெருமானை நான் சேவிச்சேன்னு கூட இதோட இணைச்சிக்கலாம். நம்ம பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். இரும்ப நன்று உண்ட நீரும் போதரும் கொள்க எந்தன் அரும்பிணி பாவமெல்லாம் அகன்றன என்னை விட்டு, சுரும்பமர் சோலை சூழ்ந்த அரங்கமா கோவில் கொண்ட கரும்பினை கண்டு கொண்டு என் கண்ணினை களிக்குமாறே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.